சொன்னாலே நிறைய இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கும் இந்த பகுதிகளுடைய மக்களுக்கும் நம்முடைய அமைச்சருடைய பெரிய ஏற்பாட்டின் அடிப்படையில இங்க எல்லாருக்கும் தொகுப்பு வீடு கட்டி தரப்படும் என்பதை நம்முடைய வேட்பாளர் திருமா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது. நீங்க எல்லாரும் ஓட்டு கேட்க ஒரு 700 பேர் 800 பேர் பாலு கூட வந்திருக்கீங்க. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில பொட்டியை திறந்து பார்த்தா அதே மாதிரி ஓட்டு விடணும்னு சொல்றாங்க. மறந்துடாதீங்க, நிறைய இன்னும் திட்டப்பணிகள் இருக்கிறது, உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கு. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா சிதம்பரம் நகராட்சியில சம்பளம் கொடுக்கவே வழி இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா மாசம் 31ஆம் தேதி சம்பளம் கொடுக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் கிடைக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நகராட்சித்துறை அமைச்சர் இடத்திலே உள்ளாட்சித்துறை அமைச்சர் இடத்திலே சொல்லி நிறைய திட்டப்பணிகளை இந்த பகுதியிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் தொகுப்பு வீடு, அதே மாதிரி கிராஜுவிட்டி, பென்ஷனு இருக்கிறது நிக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் எங்களுடைய நகர்மன்ற தலைவர் ஒண்ணு ஒண்ணுத்தையும் எடுத்துட்டு போய் மெட்ராஸ்ல எல்லா ஃபைலையும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெரியண்ணா குளம், பக்கத்துல அந்த குளத்தை அவ்வளவு அற்புதமா பண்ணிருக்கோம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இங்க இருக்கிற அமைச்சரும் எங்க நகர்மன்ற தலைவரும் தான். நீங்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி பால் அப்படியே பாத்தீங்கன்னா வெறும் பேப்பரா கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. பேப்பரா கொடுத்து இந்த பகுதிக்கு என்னென்ன வேணுமோ அதை பூரா இந்த பகுதியில செய்து கொண்டிருக்கிறோம். பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ரோடு, லிங்க் ரோடு கூட பக்கத்துல உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். சந்தோஷமா இருக்கீங்கல்ல? பானைக்கு போடுவீங்கல்ல? நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் என்ன சின்னம்? அப்படி சொல்ல, பானை சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்ல. நல்லாட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அருமை பெரியவர்களே, 40 வருஷமா சிதம்பரத்துல நடக்காத பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் இந்த தர்ம புண்ணியவன் தான், எல்லாம் நம்ம அமைச்சர் தான் காரணம். கொண்டு பணத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடியா சிதம்பரத்துல வேலை நடந்துகிட்டு இருக்கு. 4 வீதியை தவிர ஊரு பூரா இங்கெல்லாம் டிஜிட்டல் விளக்கு போட்டாச்சு. இந்த விளக்கு எந்த காலத்துல நீ பாத்திருக்க? இந்த மாதிரி டிஜிட்டல் விளக்கு, புது லைட்டு மரம், இதெல்லாம் நகராட்சி சார்பில் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கிற அமைச்சரும் நம்முடைய நகர்மன்ற தலைவரும் தான் காரணம் என்பதை உங்களுக்கு அன்போடு.